அனைவருக்கும் வணக்கம். 9/8/2025 சனிக்கிழமை. இந்நாளில் பிறந்த அனைவரும் நலமாய் சிறப்புடன் வாழ எல்லாம் வல்ல மகாசக்தி நாராயணி அம்மனை வேண்டிக் கொள்கிறேன். விசுவாவசு வருஷம் ஆடி மாதம் 24ஆம் தேதி, திதி பௌர்ணமி, நட்சத்திரம் திருவோணம், சந்திராஷ்டம நட்சத்திரம் புனர்பூசம் பூசம். இன்றைய நாள் சிறப்பு ஆவணி அவிட்டம் பண்டிகையாகும். மேசராசி நேயர்களே, பணவரவு உண்டாகும் நாளாகும். ரிஷபராசி நேயர்களே, செலவுகள் உண்டாகும் நாளாகும். இறை வழிபாடு செய்யுங்கள். மிதுனராசி நேயர்களே, நன்மைகள் பெறும் நாளாகும். கடகராசி நேயர்களே, பாராட்டு பெறும் நாளாகும். சிம்மராசி நேயர்களே, வெற்றி பெறும் நாளாகும். கன்னிராசி நேயர்களே, மகிழ்ச்சியான நாளாகும். துலா ராசி நேயர்களே, சங்கடமான நாளாகும். இறை வழிபாடு செய்யுங்கள். விருச்சிக ராசி நேயர்களே, அமைதியான நாளாகும். தனுசு ராசி நேயர்களே, சங்கடமான நாளாகும். இறை வழிபாடு செய்யுங்கள். மகர ராசி நேயர்களே, அமைதியான நாளாகும். கும்பராசி நேயர்களே, அமைதியான நாளாகும். மீன ராசி நேயர்களே, சங்கடமான நாளாக உள்ளது. இறை வழிபாடு செய்யுங்கள். வாழ்க வளமுடன், நீங்கள் நலமுடன்.